ஹாய் ப்ரோஜினிஸ். ஓகே, இன்றைய பதிவு நம்ம இருந்த இடத்துல இருந்தே இந்த Anubhuthi ப்ரோஜினிஸ் குழுமம் எப்படி வந்துட்டு அடுத்த நிலையை நோக்கி நாம பரிணாமம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை முறை எப்படி வந்துட்டு கட்டமைக்கணும் அந்த வகையில வந்துட்டு இன்னைக்கு நாள் சந்திக்கிறோம். இதுல பொதுமக்களும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது சோசியல் மீடியாஸ்ல தான் நம்ம வந்துட்டு அப்லோட் பண்றோம். பொதுமக்களுக்கு வந்துட்டு ஒரு சிந்தனை இருக்கும், இதெல்லாம் வந்துட்டு இவங்க செப்பரேட்டா ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதுல வந்துட்டு இதெல்லாமே வழி நடத்தலாமே, ஏன் இதை வந்துட்டு பொது வெளியில வந்துட்டு பண்ணணும் அப்படின்றது தோணும். இது எதனால வந்துட்டு கம்பேர் பண்றாங்களா பொதுமக்களையும் ப்ரோஜினிஸ், அதாவது இவங்களுடைய மெம்பர்ஸ் இவங்களெல்லாம் வந்துட்டு கம்பேர் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தோணும். ஏதாவது வேற்றுமை காட்டுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தோணும். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. தமிழகத்துல நம்ம இந்தியால முதன் முறையா நாம வந்துட்டு ஒரு வாழ்க்கை முறையை கட்டமைக்கிறோம், ஒரு கம்யூனிட்டி பேஸ்ல ஒரு கம்பெனி இவ்வளோ தூரம் வந்துட்டு முன்னெடுத்து செய்யறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக தான் ப்ரோஜினிஸ்க்கு என்னென்ன வாழ்க்கை முறைகள், நாங்க என்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோமோ அது நம்மளுடைய மெம்பர்ஸ், Anubhuthi ஏஐயோடைய மெம்பர்ஸ் ப்ரோஜினிஸ் அவங்க எப்படி ஸ்கீம்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை முறைகள், விதிமுறைகள், கமாண்ட்ஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கோம், இதை பத்தி எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வரணுங்கிறதுக்காக தான் இது சோசியல் மீடியாஸ்லேயே அப்லோட் பண்றோம். ஸோ வேற்றுமை காட்டணுங்கிறதெல்லாம் இங்கே எண்ணம் இல்லை. ஏன்னா இந்த கம்யூனிட்டிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை முறை, இப்படிதான் வந்துட்டு துணி அணியணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படி உட்காரணும், இந்த வாழ்க்கை முறை விதிமுறைகள் கிடையாது. குணாதிசயங்கள்ல எப்படி மேம்பட்டு இருக்கணும், எல்லாருமே ஹியூமன்ஸ். ஆனா நாம வந்துட்டு இன்னைக்கு ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மத்தவங்க வந்துட்டு டிசைட் பண்றதுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னொருத்தவங்களுடைய டிபெண்ட் பண்ணி நிறைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நாமளே நம்ம வாழ்க்கையை எப்படி வந்துட்டு நம்ம செதுக்கிக்கணும், வாழணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் Anubhuthi AI private limited முன்னெடுத்திருக்கிற முயற்சி. ஸோ இது வந்துட்டு வேற்றுமையில் ஒற்றுமை காணும் முயற்சி. ஸோ அந்த வகையில இன்னைக்கு அனுபூதியர்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், புரோஜினிஸ் கவனிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இதுல பொதுமக்கள் யார் வேணா வந்துட்டு புரோஜினிஸா உள்ள ஆன்போர்ட் ஆகலாம், இங்க இருக்கக்கூடிய திட்டங்களை பெறலாம், இதனுடைய விதிமுறைகளை பின்பற்றலாம். அதனால தன்னுடைய வாழ்க்கையில எவால்வ் ஆகி எப்படி வந்துட்டு அடுத்தடுத்த நிலைக்கு உயரணும், இதுதான் Anubhuthi AI private limited ஒரு வாழ்க்கை முறையை கட்டமைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நாம எந்த பகுதியை பார்க்க போறோம் அப்படின்னா, புரோஜினிஸ் ஆசை, விருப்பம், தேவை. இப்ப குடும்பத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆசை அப்படிங்கிறது வந்து இன்னொருத்தரால நமக்கு வந்துட்டு திணிக்கப்படக்கூடிய விஷயம். விருப்பம் அப்படிங்கிறது ஐம்புலன்கள்னால நாம பார்த்து கேட்டு ரசிச்ச விஷயங்களை வந்துட்டு நாம விரும்பக்கூடியது. இதை தாண்டி தேவைன்னு ஒரு விஷயம் இருக்கு. இதை வந்துட்டு முதல்ல குடும்பத்தார், Anubhuthi ப்ரோஜினிஸ் குடும்பத்தார் வந்துட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இதை கண்டிப்பா வந்து புரிஞ்சு வாழணும். ஏன்னா ஆசைங்கிறது நம்மளோட வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, பக்கத்தக்கத்துல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க வாழ்க்கையில ஒண்ணு நடக்கணும்னு நினைக்கிறத நமக்கு சொல்லி வச்சா, இதெல்லாம் வந்துட்டு இப்படி வாழ்ந்துக்கோ, இதெல்லாம் வந்துட்டு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றது அவங்களுடைய ஆசையை நமக்குள்ள திணிக்கிறது. அதே போல விருப்பம் அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா வெளியில வந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கை முறையை பார்த்து நாம வந்துட்டு விரும்பக்கூடியது. அப்போ நம்மளுடைய குடும்பத்தார் இதுல வந்து புரோஜினைஸா இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ யார் வேணா இருக்கலாம், இல்ல அவங்களுடைய பிள்ளைகள் 18 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் யார் வேணா இங்க புரோஜினைஸா இணைஞ்சிருக்கலாம். அப்போ விருப்பம், ஆசை விருப்பம் கடந்து தேவைங்கிறது என்ன அப்படிங்கிறது வந்துட்டு முதல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். நம்ம செயல்பாடு மூலியமா சொல்லி புரிய வைக்க முடியாது, செயல்பாட்டின் மூலியமா புரிய வைக்கணும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வீட்டுல இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு குறைவான ஊதியம் வாங்கிட்டு இருப்போம், இந்த கார் வேணும் அப்படின்னு வந்துட்டு விருப்பப்படுவாங்க. அப்ப என்ன பண்ணோம்னா, அந்த கார் நமக்கு தேவையா அப்படிங்கறதெல்லாம் கேட்கறத விட்டுட்டு இப்ப நம்மளுடைய பர்பஸ் என்ன, என்ன பர்பஸ்க்காக இந்த கார் அப்படிங்கிறத பத்தி எல்லாரும் கூடி சிந்திக்க ஆரம்பிக்கணும். அதே போல வீடு, அதே போல இவங்க வந்து ஏதாவது ஒரு காலேஜ்ல, இந்த காலேஜ்ல படிக்கணும், இந்த ஸ்கூல்ல சேரணும், பிள்ளைய வந்துட்டு இந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், ஓகே, அதுக்கான நீடு இருக்கா? நீடு இருந்தா கம்பல்சரி. இது வந்து நம்மளுடைய தேவையை பொறுத்து. ஏன்னா இதெல்லாம் நிராகரிக்கணும்னு நான் சொல்லலை, ஆனா அது நம்ம நீட்ல இருக்கா, நம்ம தேவையில இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வந்து குடும்பத்தார் பூர்த்தி பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து சுற்றத்தார்க்காக நம்ம வந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கை முறை இல்லை. அவங்கள பார்த்து அவங்க வாழ்க்கையை நாம வாழ முடியாது. அப்ப நம்மளுடைய நீடு என்ன? ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப இங்க இருக்கக்கூடிய புரோஜினிஸ் ஒரு லக்ஸுரி லைஃபையும் வாழலாம், அவங்களுக்கு வேணும்னா அதை வந்துட்டு குறைவாகவும் அவங்க எடுத்துக்கலாம். அது எதை பொறுத்து இருக்கணும்னா நம்மளுடைய தேவை பொறுத்து. இப்ப ஃபேமிலியில வந்துட்டு ஒரு 7-8 பேர் இருக்காங்க, அவங்க வந்துட்டு ஆஃபனா நிறைய இடங்களுக்கு போற மாதிரி இருக்கு, அதுக்கு வந்துட்டு ரொம்ப சேஃப்டி அண்ட் செக்யூர்டா வந்துட்டு பயணம் பண்ற மாதிரி தோணுது, அதை பண்ணணும் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய தேவை பொறுத்தது. அதுக்கு எந்த மாதிரி வந்துட்டு நம்ம 4 வீலர் பயன்படுத்திக்கணும், என்ன காஸ்ட்ல பர்ச்சேஸ் பண்ணணும், இதெல்லாம் நம்மளுடைய தேவை பொறுத்தது. ஆனா அவங்க வாங்கிட்டாங்க, நம்ம சொந்தக்காரங்க இவங்க வாங்கிட்டாங்க, நாமளும் வந்துட்டு வாங்கி நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு விருப்பம் இல்ல, ஒரு ஆசை. ஆசைங்கிறது இன்னொருத்தர் திணிக்கிறது, விருப்பம்ங்கிறது வெளியில இருக்கிற வாழ்க்கை முறையை பார்த்து நாம வந்துட்டு விருப்பப்படுறது. ஆனா தேவைங்கிறது நம்மளுடைய காரியங்கள், நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பார்த்து நாம சிந்திக்கக்கூடிய விஷயங்கள்னால வரக்கூடியதுதான் தேவை.
அப்ப ஆசை, விருப்பம் இதெல்லாம் ஒதுக்கிட்டு நமக்கு எந்த விதத்துல அந்த நீடு இருக்கு, பர்பஸ் இருக்கா, அந்த பர்பஸை பொறுத்து நம்ம ஸ்கூல், காலேஜ், நம்ம வீடு, நம்மளுடைய கார், என்ன ஃபெசிலிட்டி, என்ன லக்ஸரியை வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லவே வரல, ஒமிட் பண்ணுங்கன்னு சொல்லலை. பட் அது நம்ம நீட்ல இருக்கா, எந்த வகையில எந்த விதத்துல நமக்கு வந்து பர்பஸ்க்கு தேவைப்படுது அப்படிங்கிறத சிந்திச்சு நாம அதை யூட்டிலைஸ் பண்ணணும். அதுதான் Anubhuthi புரோஜினிஸோடைய வாழ்க்கை முறை. ஓகே, மீண்டும் அடுத்த டாபிக்கோட நாளைக்கு சந்திக்கலாம்.